இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா முனீஸ்வரன் கோவிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அந்த சாமி சிலையை நம்ம வந்து பார்க்கும்போதே உடம்பே வந்து புல்லரிக்கும். கோவில் சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க, மிகவும் சக்தி வாய்ந்தது, மிக மிக சக்தி வாய்ந்த கோவில் என்னை பொறுத்தளவுக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் இருக்குது. ஏன்னா முனீஸ்வரன் கோவில் எடுத்துக்கிட்டிங்கனாவே பொதுவாக வந்து காட்டில் தான் இருக்கும் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா. ஏன்னா காவல் தெய்வங்கள் இல்லையா, நம்மளுடைய அனைத்து முன்னோர்களுக்குமே வந்து இந்த கடவுளை வந்து மிகவும் விமர்சையாக பயபக்தியோட கண்டிப்பாக இந்த எந்த ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அந்த சாமிக்கிட்ட உத்தரவு கேட்டு தான் போவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இன்னமும் இருக்குது. ஆனால் அந்த ப அந்த காலங்கள் வந்து மாற மாற என்ன ஆகுது அப்படின்னாக்கா அந்த காவல் தெய்வங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துக்கிட்டு வரோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காதீங்க, அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போங்க, சொல்லிக் கொடுங்க. முனீஸ்வரனுடைய அந்த மகிமையை சொல்லிக் கொடுங்க. மிகவும் அவர் வந்து சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அவர் வந்து நம்மளுடைய எண்ணங்களை வேண்டும்.